நாம் இப்பொழுது திருச்சந்த விருத்தத்தை மேலும் பார்ப்போம். 61வது பாசுரம். நடந்த கால்கள் நொந்தவோ நடுங்க ஞாலம் ஏனமாய் இடந்தமை குலுங்கவோ விலங்குமால் வரைச்சுரம் கடந்த கால் பரந்த காவிரி கரை குடந்தையுள் கிடந்தவாறெழுந்து நின்று பேசுவாழி கேசனே. கிடந்தவாறெழுந்திருந்து பேசுவாழி கேசனே. நடந்த கால்கள் நொந்தவோ, திருவிக்கிரமாவதாரத்தை எடுத்து உலகத்தை அளந்த அந்த கால்கள் உனக்கு வலிக்கிறதோ அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கோங்க. நடுங்க ஞாலமேனமாய் கிடந்தவை குலுங்கவோ, ஏனமாய் வராக அவதாரமாய் இந்த பூமியை நீங்கள் இழந்தபோது உங்களுக்கு உடலுக்கு ஏற்பட்ட வருத்தமோ துயரோ துன்பமோ இல்லை அயர்வோ அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கோங்க. நடந்த கால்கள் நொந்தவோ நடுங்க ஞானம் ஏனவாய் இடந்த மெய்க்குலுங்கவோ. இது ஒரு கேள்வி, பெருமாள்கிட்ட கேள்வி கேட்குறார், பின்னாடி வருது. விலங்கு மால்வரை துரம் கடந்த கால் பரந்த காவிரிக்கரை குடந்தையுள். விலங்கு மால் வரை சுரம். பெரியவா என்ன அர்த்தம் பண்ணியிருக்கிறார்? பெரிய மலைகள் தடுப்புகள் இவற்றையெல்லாம் தாண்டின்னு அர்த்தம் பண்ணியிருக்கார். விலங்கு மால் வலை சுரம், நடுவே வருகின்ற இந்த தடுப்புகளையெல்லாம் தாண்டி கடந்த கால் பரந்த காவிரி, இதில் இவையெல்லாம் தாண்டி வந்த காவிரின்னு அர்த்தம் பண்ணிக்கணும். விலங்கு மால் வரை சுரம் கடந்த கால் பரந்த காவிரி கரை குடந்தையுள். இப்படியாக தடுப்புகளையெல்லாம் தாண்டி ஓடிக்கொண்டிருக்கும் காவிரியின் கரையில் உள்ள குடந்தையில் இருக்கும் கிடந்தவாறெழுந்திருந்து பேசு வாழி கேசனே. கிடந்தவாறு நீர் இப்படி படுத்து கொண்டிருப்பதற்கு காரணம் கிடந்தவாறு அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கோங்க. தடந்த கால்கள் நொந்தவோ நடுங்க ஞானமேனமாய் கிடந்தமை குலுங்கவோ, இதெல்லாம் காரணமாக உமக்கு, அதனால்தான் இப்படி கிடக்கிறோ படுத்து கொண்டிருக்கிறோன்னு அர்த்தம் பண்ணிக்கோங்க. கிடந்தவாறு எழுந்திருந்து பேசு வாழி கேசனே.
எழுந்திருந்தா எழுந்து உட்காண்டுன்னு கூட அர்த்தம் பண்ணிக்க வேண்டாம். நல்லா முழிச்சிருந்து வாயை திறந்து பளிச்சுன்னு சொல்லுவான். எழுந்திருந்து பேசு வாழி கேசனே, கேசனே கேசவனே அப்படின்னு கூட அர்த்தம் பண்ணிக்கலாம். இப்போ கஷ்டம் இல்லை. ஆனால் உயர்வான பாசுரம் இது அதிகமாக சேவிக்கப்படுது. சேர்ந்து பிடிக்கலாமா? நடந்த கால்கள் நொந்தவோம் நடுங்க ஞாலமேனமாய் எடந்தமை குலுங்கவோ விலங்கு மால் வரைச்சரம் கடந்த கால் பரந்த காவிரி கரை குடந்தையுள் கிடந்தவாறெழுந்திருந்து பேசுவாழி கேசனே. கரண்ட மாடு பொய்கையுள் கரும்பனை பெரும்பழம் புரண்டு வீழவாழைப்பாய் குறுங்குடி நெடுந்தகாய் திரண்டதோள் இரணியன் சினங்கள் ஆகம் ஒன்றையும் இரண்டு கூறு செய்துகந்த சிங்கம் என்பதுன்னையே. கரண்ட மாடு பொய்கையுள், கரண்டம் ஆடுகின்ற பொய்கையுள், கரண்டம்னா நீர்க்காக்கைகள் குளிச்சுட்டு கற்பனை பண்ணிக்கோங்க. கரண்ட மாடு பொய்கையுள் பெரிய ஒரு நீர் தடாகம், அதில் காக்காயெல்லாம் குளிச்சுட்டு இருக்கு. இந்த சிச்சுவேஷன், இந்த சீனில் கரும்பனை பெரும்பழம், பெரிய பெரிய கரிய பெரிய பனைப்பழம், நுங்குன்னு சொல்லாமல் தெரியல எனக்கு, அது விழருது அப்படி. கரும்பனை பெரும்பழம் புரண்டு விழ, தண்ணி உள்ள பெரிய பனப்பழம் விழருது. வாழை பாய, அப்போ நீரில் இருக்கிற வாழைங்கிற பெரிய மீன்கள் அப்படியே அப்படியே ஜம்பி குதிக்கிறது, தாவி குதிக்கிறது. கற்பனை பண்ணிக்க முடிகிறது உங்களால். கரண்ட மாடு பொய்கையுள் கரும்பனை பெரும்பழம் புரண்டு வீழ வாழைவாய் திருக்குறுங்குடி குறுங்குடி நெடுந்தகாய். இப்படியாக இருக்கிற திருக்குறுங்குடியில் இருக்கும் மிக பெருமையுடைய சுவாமியேன்னு அர்த்தம் பண்ணிக்கோங்க. திருப்பிடிக்க கரண்ட மாடு பொய்கையுள் கரும்பனை பெரும்பழம் புரண்டு வீழ வாழைவாய் குறுங்குடி நெடுந்தகாய் திரண்டதோள் இரணியன் சினங்கொள் ஆகம் ஒன்றையும். உங்கள் அர்த்தம் புரியுது. அழகான பெரிய தோள்களை உடைய, வலிமை மிக்க தோள்களை உடைய இரணியனுடைய கோபம் மிகுந்த நெஞ்சத்தை, அவனுடைய மார்பை, அந்த ஆகம் ஒன்றையும், ஆகம்னா உடம்புன்னு கூட வச்சுக்கலாம், இல்லை நீங்கள் மார்புன்னு வச்சு, ஆகம் ஒன்றையும் இரண்டு கூறு செய்துகந்த, இரு பிளவாகச் செய்து உகந்த சந்தோஷப்பட்ட சிங்கம் என்பதுன்னையே, நரசிம்ம பெருமான் என்பதும் உன்னைத்தான். சேர்ந்து பிடிக்கலாமா? கரண்ட மாடு பொய்கையுள் கரும்பனை பெரும்பழம் புரண்டு வீழ வாழைவாய் குறுங்குடி நெடுந்தகாய் திரண்டதோள் இரணியன் சிணங்கொள்ளாகம் ஒன்றையும் இரண்டு கூறு செய்துகந்த சிங்கம் என்பதுன்னையே. நின்று நின்று யோக நீதி நண்ணுவார்கள் சிந்தையுள் சென்றிருந்து தீவினைகள் தீர்த்த தேவ தேவனே. குன்றிருந்த மாட நீடு பாடகத்தும் ஊரகத்தும் நின்றிருந்து வெக்கணை கிடந்ததென்ன நீர்மையே. நின்றிருந்து ஒரே வழியில் நின்று அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கோங்க. திடமாக யோக நீதி நண்ணுவார்கள் சிந்தையுள். யோக நீதி யோகத்தில் ஈடுபட்டிருப்பவர்கள் பக்தி யோகம் புரிஞ்சுவாங்க. அந்த மாதிரி பக்தி யோகத்தில் நண்ணுவார்கள் சிந்தையுள், அதில் நாட்டம் கொண்டவர்களுடைய சிந்தையில் அவருடைய மனத்தில் சென்றிருந்து நீர் போய் சென்றிருந்து தீவினைகள் தீர்த்த தேவ தேவனே. அவருடைய தீவினைகளை எல்லாம் தீர்த்த தேவா. அர்த்தம் சுலபமாக புரியுது. நான் திரும்பி படிக்கிறேன். நன்றிருந்து யோக நீதி நண்ணுவார்கள் சிந்தையுள் சென்றிருந்து தீவினைகள் தீர்த்த தேவ தேவனே. குன்றிருந்த மாட நீடு, குன்று போல் இருக்கின்ற மாடங்களை, உயர்ந்த மாடங்களை உடைய அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கோங்க. பாடகத்தும் ஊரகத்தும் நின்றிருந்து வெக்கணை கிடந்ததென்ன நீர்மையே. பாடகத்து நின்று ஊரகத்தில் இருந்து வெக்கணையில் கிடந்ததுன்னு அர்த்தம் பண்ணிக்கோங்க. பெருமாள் நின்ற திருக்கோலம், அமர்ந்த வீற்றிருந்த திருக்கோலம், கிடந்த திருக்கோலம், இதெல்லாம் இந்தந்த ஊரில் இருக்குன்னு கம்பேர் பண்ணிக்கோங்க. பாடகத்தும், இதெல்லாம் காஞ்சிபுரத்தில் இருக்க திவ்ய தேசங்கள். பாடகத்தும் ஊரகத்தும் நின்றிருந்து வெக்கணை கிடந்தது என்ன நீர்மையே, என்ன குணாதிசயம் உம்முடையது, உம்முடைய உயர்வுதான் என்ன அப்படின்லாம் கற்பனை பண்ணிக்கணும். சேர்ந்து படிக்கலாமா? நின்றிருந்து யோக நீதி நண்ணுவார்கள் சிந்தையுள் சென்றிருந்து தீவினைகள் தீர்த்த தேவ தேவனே. குன்றிருந்த மாட நீடு பாடகத்தும் ஊரகத்தும் நின்றிருந்து வெக்கணை கிடந்ததென்ன நீர்மையே. அடுத்த பாசுரம். நின்றதெந்தை ஊரகத்து இருந்ததெந்தை பாடகத்து அன்று வெக்கணை கிடந்தது எண்ணிலாத முன்னெல்லாம்.
அன்று நான் பிறந்திலேன் பிறந்த பின் மறந்திலேன் நின்றதும் இருந்ததும் கிடந்ததும் என் நெஞ்சமே. இவர் பக்திசாரர்னு அவருடைய ஒரிஜினல் பெயருக்கு காட்டுற பாசுரமாக இருக்குது. புரியுறதா? நின்றதெந்தை ஊரகத்து, ஊரகத்தில் சுவாமி நின்று கொண்டிருந்தான். இருந்ததெந்தை பாடகத்து, திருப்பாடகத்தில் சுவாமி வீற்றிருந்த திருக்கோலத்தில் இருந்தான். அன்று வெஃகணை கிடந்தது, முன்பொரு நாள் வெக்கணையில் சயன திருக்கோலத்தில் இருந்தான். எண்ணில்லாத முன்றெல்லாம், நான் இல்லாத சமயத்தில் இதெல்லாம் நடந்தது. அர்த்தம் புரியுதா? நான் இல்லாத சமயத்தில் சுவாமி ஊரகத்தில் நின்று கொண்டிருந்தான், பாடகத்தில் வீற்றிருந்தான், வெக்கணையில் கிடந்திருந்தான். நன்னில்லாத முன்றெல்லாம் அன்று நான் பிறந்திலேன் பிறந்த பின் மறந்திலேன். அப்போ நான் பிறக்கலை, ஆனால் பிறந்தப்புறம் அவனை நான் மறக்கலைங்கிறத அழகாக எழுதியிருக்கார். அன்று நான் பிறந்திலேன் பிறந்த பின் மறக்கிலேன். இப்போ என்னாச்சு? நின்றதும் இருந்ததும் கிடந்ததும் என் நெஞ்சுளே. அவன் அந்த ஊர்லெல்லாம் இப்போ இல்லை, இப்பெல்லாம் அவன் நிற்பது இருப்பது கிடப்பது எல்லாம் என் நெஞ்சகத்துள் தான் அப்படின்னு ஒரு பெரிய நம்பிக்கையோடு சொல்கிறார். ரொம்ப அழகான பாசுரம். பக்திங்கிறதுக்கு இதை விட அழகான எக்ஸ்பிரஷன் இருக்க முடியாது அப்படின்னு என்னோட அபிப்பிராயம். சேர்ந்து பிடிக்கலாமா? நின்றதெந்தை ஊரகத்து இருந்ததெந்தை பாடகத்து அன்று வெக்கணை கிடந்தது எண்ணில்லாத முன்பெல்லாம் என்பிதாத முன்றெல்லாம் அன்று நான் பிறந்திலேன் பிறந்த பின் மறந்திலேன் நின்றதும் இருந்ததும் கிடந்ததும் என் நெஞ்சுளே. நிற்பதும் ஓர் வெற்பகத்து இருப்புவின் கிடப்பதும் நற்பெருந்திரைக்கடலுள் நாடில்லாத முன்னெலாம் அற்புதன் அனந்த சயனன் ஆதிபூதன் மாதவன் நிற்பதும் இருப்பதும் கிடப்பதும் என் நெஞ்சுளே. போன பாசுரம் மாதிரி தான். போன பாசுரத்தில் இங்கே அர்ச்சாவதாரத்தில் இருக்கிற பெருமாள் அதிகமாக சொன்னார். அர்த்தம் பார்க்கும்போது உங்களுக்கு வித்தியாசம் புரியும். நிற்பதும் ஓர் வெற்பகத்து, அவன் நிற்பது திருவேங்கடமலையில், வெற்புன்னா மலை. நிற்பதும் ஓர் வெற்பகத்து இருப்பும் விண், அவன் இருப்பது விண், பரமபதத்தில் இருப்பும் விண். கிடப்பதும் நற்பெரும் திரைக்கடலுள், அவன் சயனித்துக் கொண்டிருப்பது பெரிய பார்க்கடலுள். அர்த்தம் புரியுறது உங்களுக்கு? நிற்பதும் ஓர் வெற்பகத்து இருப்பும் விண் கிடப்பதும் நற்பெரும் திரைக்கடலுள் நானில்லாத முனெல்லாம் அற்புதன் அனந்த சயனன் ஆதிபூதன் மாதவன். ஸ்பெஷலாக உங்களுக்கு என்ன அர்த்தம்? அனந்த சயனன்னு அர்த்தம் புரியுறது. அற்புதன் விசேஷ சேஷ்டிதங்களை லீலைகளை உடையவன். அற்புதன் அனந்த சயனன் ஆதிபூதன் மிக பழமையான சுவாமி அவன். மாதவன் லக்ஷ்மியை மார்பில் வைத்து கொண்டிருப்பவன் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கோங்க. நிற்பதும் இருப்பதும் கிடப்பதும் என் நெஞ்சுளே. அது இப்பெல்லாம் அங்கெல்லாம் எங்கேயுமே இல்லை. நிற்பது இருப்பது கிடப்பதெல்லாம் என்னுடைய நெஞ்சகத்தில் தான். சேர்ந்து படிக்கலாமா? நிற்பதும் போர் வெற்பகத்து இருப்பு விண் கிடப்பதும் நற்பெரும் திரைக்கடலுள் நாரிலாத முன்னெலாம். அற்புதன் அனந்த சயனன் ஆதிபூதன் மாதவன் நிற்பதும் இருப்பதும் கிடப்பதும் என் நெஞ்சுளே.